சொல்லு சின்ன தேவல சின்ன ஓ.
எதுக்கு சார் ஒவ்வொரு வாரமும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாக்லின்னு டே நாமினேஷன் வந்துடுறாங்க, எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு வந்துடுறாங்க, இவங்க நல்லா தானே கேம் விளாட்றாங்க, இவங்க வந்து எதுக்கு எல்லாராலையும் டார்கெட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். அந்த பிக் பாஸ் வீட்டில் அருண், தீபக், அப்புறம் விஷால், சத்யா அவங்க நாலு பேருமே குரூப்பிசம் பண்ணுறாங்க. இவங்க நாலு பேரோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னா முத்துக்குமரன் வெளில போகணும், ஜாக்குலின் வெளில போகணும், ஜாக்குலின் வெளில போகணும், முத்துக்குமரன் வெளில போகணும். இப்போது நேற்று நீங்கள் நாமினேஷன் எவிக்ஷன் லிஸ்ட்டுக்கு ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் நாமினேஷன் வந்து சத்யா யாரை பண்ணார் அப்படின்னா ஜாக்குலினை பண்ணார். ஜாக்குலினை ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்டல் கேர்ள் அப்படின்னு ரொம்ப மோசமாக டார்கெட் பண்ணி பேசினார். அவங்க மனசை உடைக்கணும், அவங்களுடைய தன்னம்பிக்கையை சீர்குலைக்கணும், அவங்கள கேமை விட்டு அகற்றணுங்கிறது சத்யாவோட எண்ணம். அதே போல் விஷால் டைரக்ட் நான் விஷால் வந்து நாமினேஷன் யாரை பண்ணாருன்னா முத்துக்குமரனை பண்ணார். ஆனால் முத்துக்குமரனோ ஜாக்லினோ ரெண்டு பேருமோ ரெண்டு பேருமே முத்துக்குமரன் வந்து விஷாலை நாமினேஷன் பண்ணல, ஜாக்லின் வந்து சத்யாவை நாமினேஷன் பண்ணல. தான் மேலே அவங்க கோவப்பட்டாலும் தான் மேலே அவங்க வெ வெறுப்பு வன்மத்தை காட்டினாலும் இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய கேமை தான் விளாட்றாங்களே தவிர மற்றவங்கள அவங்களுடைய அந்த வன்மத்தை இவங்க கக்குறது இல்லை. அதனால தான் மக்களுடைய மனசில் இவங்க அங்கீகாரத்தையும் இவங்க ரெண்டு பேருமே அந்த கேமில் நல்லா கண்டினியூ ஆகணும், இந்த ரெண்டு பேருமே நல்லா கேம் விளாடணும், இவங்க ரெண்டு பேருமே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வர வர உயர்ந்துக்கிட்டே வருது. இந்த விஷயத்தில் நான் வந்து பவித்ராவை ரொம்ப நான் பாராட்டுறேன். பவித்ரா மேடம் பொறுத்த வரைக்கும் ஒரு மொதல் நாலஞ்சு வாரமாக கேமில் ஒன்றும் இல்லை, ஒரு சைடு கேமாக தான் இருந்தாங்க, ஒரு ஒரு சைடு ஆக்டராக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்க வந்து நேற்று நாமினேஷன் எவிக்ஷன் நாமினேஷன் பண்ணும் பொழுது அவங்க வந்து விஷாலையும் சத்யாவையும் டைரெக்டாக நாமினேஷன் பண்ணாங்க, ரொம்ப கரெக்டாகவே பண்ணாங்க. அதே போல் மஞ்சரி நல்லபடியாக பண்ணாங்க, சிவகுமார் நல்லா பண்ணாங்க, ஜாக்லினும் முத்துக்குமரனும் எப்பயுமே நேர்மையாக செயல்பட்டாங்க. இந்த எவிக்ஷன் லிஸ்ட்டில் ரெண்டு பேருமே முத்துவும் ஜாக்லினும் ரெண்டு பேருமே ஒரு என்ன சொல்கிறதுனா ரெண்டு பேரும் ஒருத்தவங்களை சேர்த்து நாமினேஷன் பண்ணாங்க. அதாவது அன்ஷிதா முத்துக்குமரன், அன்ஷிதா ஜாக்லின் ரெண்டு பேருமே. என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் வந்து வன்மத்தை கேட்கக்கூடிய ஆளுங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சத்யாவும் வன்மத்தை கேட்கக்கூடிய ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு. இதில் அருண் எப்படிங்க அருண் வரவே இல்லைன்னு நீங்கள் கேட்பீங்க. அருண் ஏற்கனவே மாரல் டீச்சர் பிரச்ச மாரல் டீச்சரில் அந்த ஸ்கூல் ப்ராசஸ் நடக்கும் பொழுது தன்னுடைய வன்மத்தை ஜாக்லின் மீது கக்குனார். இப்போது நேத்தி மஞ்சரி மஞ்சரி சாப்பாடு விஷயத்தில் முத்துக்குமரனை இவர் டார்கெட் பண்ணார், புரியுதுங்களா? அருண். இப்போது தீபக் எப்படி அப்படின்னா தீபக் தான் அந்த பிரச்சனை மாரல் டீச்சர் பிரச்சனையை ஆரம்பித்து விட்டது, புரியுதுங்களா? நேத்தி அந்த பிரச்சனை நடு நடுவில் நடக்கும்போதே எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொன்னார். இதுவே விஷாலுக்கோ அருணுக்கோ சத்யாவுக்கோ நடந்துச்சுன்னா உடனே கேள்வி கேட்டிருப்பாரு தீபக். இவங்களுடைய நாலு பேரோட நாலு பேரும் வந்து ஒரு டீமாக ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அதே போல் இங்கே வந்து இப்போ சவுண்டு, ஜாக்லினு, ரயானு, ஜெஃப்ரி இவங்க நாலு பேரும் ஒரு டீமாக இருக்காங்க. அப்பைக்கப்போ அந்த நாலு பேர் கொண்ட சவுண்டு, ஜாக்கு, ஜெஃப்ரி, ரயான் இவங்க நாலு பேருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக முத்துக்குமரனும் இருக்கார். முத்துக்குமரனும் சாச்சனாவும் எப்பயுமே சேர்ந்தே இருக்காங்க. முத்துக்குமரன் நான் ஜாக்லினையோ ஜாக்லின் முத்துக்குமரனையோ நாமினேஷன் பண்ண வாய்ப்பே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் டாப் டூ பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. ஜெஃப்ரி இவர் ஒரு நல்ல இண்டிவிஜுவல் பிளேயராக வந்துக்கிட்டே இருக்கார். சவுண்டு அவங்களும் நாமினேஷன் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணாங்க. அவங்களும் கேமில் மொமெண்டம் ஆகி வரலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.